சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய செயலாளர் செல்வசேகரன் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றியம் சார்பில் ஆண்டார்குப்பம் மற்றும் பெரிய முல்லைவாயில் சமுதாய கூடத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஆலோசனைப்படி சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நா. செல்வசேகரன் தலைமையில் மாதவரம், ஆமூர், நெடுவரம்பாக்கம், போந்தவாக்கம், ஆண்டார்குப்பம், வடக்கநல்லூர், சீமாபுரம், விச்சூர், பெரியமுல்லைவாயில், திருநிலை, வெள்ளிவாயல், வழுதிகைமேடு உள்ளிட்ட ஊராட்சிகளை சார்ந்த திமுக நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஊராட்சி இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திருவண்ணாமலையில் வரும் பதினான்காம் தேதி திமுக இளைஞரணி செயலாளரும், தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற உள்ள அறிமுக கூட்டத்தில் பங்கேற்பது குறித்து ஆலோசனைகளை ஒன்றிய செயலாளர் வழங்கினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், இளைஞரணி அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.